வணக்கம் மக்களே. champions trophy தொடர்ல அதிக ரன்களை விளாசிய வீரருக்கு வழங்கப்படக்கூடிய கோல்டன் பேட் விருதை வெல்ல போகிறது யார் அப்படின்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்திருக்கு. கோல்டன் பேட்கான ரேஸ்ல இந்திய அணியோட மூன்று வீரர்களும் நியூசிலாந்து அணியோட நாலு வீரர்களும் போட்டியில இருக்கிறதுனால யாருக்கு அந்த விருது கிடைக்கும் அப்படின்ற விவாதம் ரசிகர்களிடையே நடந்து வந்துட்டு இருக்கு. champions trophy தொடரோட இறுதிப் போட்டியில இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் வர ஒன்பதாம் தேதி விளையாட போறாங்க. ஏற்கனவே இரண்டாயிரமாம் ஆண்டு நடந்த champions trophy இறுதிப் போட்டியில நியூசிலாந்து அணிக்கிட்ட இந்தியா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இந்திய அணி பழி தீர்க்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே நிலவி வந்துட்டு இருக்கு. சமபலம் வாய்ந்த இரண்டு அணிகள் இறுதிப் போட்டியில விளையாடுறதுனால ரசிகர்கள் மத்தியிலுமே எதிர்பார்ப்பு உச்சத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுத்திலயுமே ரெண்டு அணிகளோட வீரர்களும் மிக சிறந்த ஃபார்ம்ல இருக்காங்க. அதே மாதிரி துபாய் மைதானத்தோட பிச் ஒரு நாள் போட்டிக்காகவே உருவாக்கப்பட்டது மாதிரி செயல்படுறதுனால வீரர்கள் கவனமாவே விளையாடணும். இதனிடையே இறுதி போட்டிக்கு அப்புறமா champions trophy தொடர்ல அதிக ரன்கள் அதிக விக்கெட்ஸ் வீழ்த்தின வீரர்களுக்கு கோல்டன் பேட் மற்றும் கோல்டன் பால் விருது அளிக்கப்படும். இதனால கோல்டன் பேட் விருதை யாரு கைப்பற்றுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இப்ப ஏற்பட்டிருக்கு. இந்த விருதை கைப்பற்றும் ரேஸ்ல ஏழு வீரர்கள் இருக்காங்க. அதுல ரச்சின் ரவீந்திரா மூணு போட்டியில விளையாடி ரெண்டு சதங்கள் உட்பட இருநூத்தி இருபத்தி ஆறு ரன்களையும், virat kohli நாலு போட்டியில விளையாடி ஒரு சதம் உட்பட இருநூத்தி பதினேழு ரன்களையும் எடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்திய அணியோட மிடில் ஆர்டர் வீரர் ஸ்ரேயஸ் ஐயர் நாலு போட்டியில விளையாடி ரெண்டு அரை சதங்கள் உட்பட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரன்கள் எடுத்து ரேஸ்ல இருக்காரு. தொடர்ந்து டாம் லாதம் நாலு போட்டிகள்ல விளையாடி நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்களுடனும், கேன் வில்லியம்சன் நாலு போட்டிகள்ல ஆடி நூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்களுடனும் ரேஸ்ல இருக்காங்க. இதனால virat kohli மற்றும் ரச்சின் ரவீந்திரா இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு கோல்டன் பேட் கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலவி வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஐசிசி உலகக்கோப்பை தொடர்ல virat kohli தொடர்நாயகன் விருதை வாங்கியிருக்காரு. இதுல ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியோட அரையிறுதி போட்டியில நியூசிலாந்து தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதினப்போ ரச்சின் ரவீந்திரா மற்றும் கேன் வில்லியம்சன் ரெண்டு பேரும் சதமடிச்சு அசத்துனாங்க. இதன் மூலமா நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்களோட முடிவுல ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்தாங்க. இதனையடுத்து களமிறங்கின தென்னாப்பிரிக்கா அணி முன்னூத்தி பன்னெண்டு ரன்கள் எடுத்தாங்க. இதனால நியூசிலாந்து அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறிட்டாங்க. இந்த போட்டியில ரச்சின் ரவீந்திரா சதம் அடிச்சதன் மூலமா சர்வதேச கிரிக்கெட்ல பல சாதனைகள் படைச்சாரு. ஏன்னா நடப்பு ஐசிசி champions trophy தொடர்ல ரச்சின் ரவீந்திரா விளாசின இரண்டாவது சதம் தான் இது. இதன் மூலமா champions trophy தொடர் வரலாற்றுல ஒரு சீசன்ல ரெண்டு சதங்கள் விளாசின முதல் நியூசிலாந்து வீரர் அப்படின்ற சாதனையை இவர் படைச்சிருக்காரு. இப்போ இருபத்தஞ்சு வயசா இருக்கக்கூடிய ரச்சின் ரவீந்திரா தன்னோட ஒரு நாள் கிரிக்கெட்ல இது வரைக்கும் அஞ்சு சதம் அடிச்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது எல்லாமுமே ஐசிசி தொடர்களை மட்டுமே அடிச்சிருக்காரு அப்படின்றது கூடுதல் தகவல். இப்போ இந்த இறுதி போட்டி பத்தி ரவீந்திரா என்ன பேசிருக்காரு அப்படின்னா, நானுமே இந்தியன் தான், நாங்க FINAL வரல அப்படின்னா ஒரு இந்தியன் ஃபேனா இந்தியா வின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருப்பேன். ஆனா இப்போ நான் என்னோட நாட்டுக்காக விளையாட கடமைப்பட்டிருக்கேன். இந்தியா வின் பண்ணா எனக்கு சந்தோஷம், அதே நாங்க இந்தியாவை வின் பண்ணா ரொம்பவே பெருமைப்படுவேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு ரச்சின் ரவீந்திரா. நன்றி, வணக்கம்.